Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மெட்ரோ திட்டம் விவகாரத்தில் திமுக அதிமுக கவுன்சிலர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஆர்ப்பாட்டம். கோவை மாநகராட்சி வளாகத்தில் மத்திய மாநில அரசை மாறி மாறி கண்டித்து கோஷங்கள் எழுப்பியதால் பரபரப்பு. கோவை மாநகராட்சி கூட்டம் இன்று நடந்தது. கூட்டத்திற்கு திமுக மற்றும் அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், உள்ளாட்சி கட்சி கவுன்சிலர்கள் வந்தனர். அப்போது அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் மற்றும் ரமேஷ் ஆகியோர் மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையை தமிழக அரசு சரியாக தாக்கல் செய்யவில்லை என்று கூறி அதை கண்டித்து பதாகைகளுடன் மாநகராட்சி கூட்டத்திற்கு செல்லும் வழியில் தரையில் அமர்ந்து கோஷங்கள் எழுப்பினர். அப்போது திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி கவுன்சிலர்கள் மத்திய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியபடி மாநகராட்சி கூட்ட அரங்கிற்கு சென்றனர். அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் கூறும்போது, கோவை மாவட்டத்திற்கு மெட்ரோ ரயில் திட்டம் கடந்த 2020ஆம் ஆண்டு அப்போது அமைச்சராக இருந்த SP Velumani பரிந்துரையில் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி திட்டத்தை அறிவித்து அதற்கு முதற்கட்டமாக 3 கோடி நிதி ஒதுக்கியிருந்தார். ஆனால் அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு திமுக அந்த திட்டத்தை முடக்கிவிட்டது என்று புகார் கூறினார். பின்னர் மேயர் ரங்கநாயகி தலைமையில் மாநகராட்சி கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு புறக்கணித்ததை கண்டித்து தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று பேசியதால் அதற்கு அதிமுகவின் உறுப்பினர்கள் பொய்கூறி போலி வேஷம் போடாதீர்கள் என்றும் மெட்ரோ ரயில் வராததற்கு திமுக தான் காரணம் என்று கூறினார். இதைத் தொடர்ந்து திமுக உறுப்பினர்கள் நீங்கள் போலி வேஷம் போடாதீர்கள் என்று அதிமுக கவுன்சிலர்களிடம் திமுக உறுப்பினர்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இந்நிலையில் கூட்டத்தில் இருந்து அதிமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதைத் தொடர்ந்து அதிமுக கவுன்சிலர் பிரபாகரனை 2 நாள் சஸ்பெண்ட் செய்து மாநகராட்சி மேயர் உத்தரவிட்டார். இதனால் கோவை மாநகராட்சி கூட்டத்தில் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது.
இந்த கோவை மாநகர மக்களை புறக்கின்ற வகையில், வஞ்சிக்கின்ற வகையில் இந்த தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழக திமுக அரசு செயல்பட்டு வருகிறது. அதுக்கு பெரிய உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவையின் மெட்ரோ ரயில் திட்டம். இந்த மெட்ரோ ரயில் திட்டம் 2020இல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மாண்புமிகு அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் SP Velumani அவர்களின் பரிந்துரைப்படி அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஜப்பான் நிறுவனத்துடன் சேர்ந்து இந்த திட்டத்தை செயல்படுத்த முதல் கட்டத்தை 3 கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த திட்டத்தை கோவை மாநகருக்கு வர்த்தக ரீதியாக பல வளங்கள் வர வேண்டும் என்பதற்காக திட்டத்தை செயல்படுத்த முற்பட்டனர். அந்த காலகட்ட சூழ்நிலையில் தேர்தல் வந்து விட்டதால் இந்த திட்டம் அப்படியே இந்த திமுக ஆட்சிக்கு வந்தப்புறம் கிடப்பில் போடப்பட்டது கோவை மெட்ரோ ரயில் திட்டம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க கோவை மக்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கோட்டை இருக்கிறங்காட்டி இந்த கடந்த 4.5 ஆண்டு காலமாக எந்த வித நலத்திட்டமும் இந்த திமுக அரசு பண்ணல. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மெட்ரோ ரயில் திட்டம் 2020 வந்து அது பணி தொடங்கப்பட்டது. ஆனால் சர்வே எடுக்கக்குள்ள எலெக்ஷன் வந்துச்சு, அது ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அப்போ எலெக்ஷன் வந்து இப்போ 4 வருஷம் கடப்பில் போட்டு 2024 தான் வந்து தமிழ்நாடு அரசு வந்து மத்திய அரசு ரயில்வே துறைக்கு வந்து இதே வந்து திட்டத்தை வந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை சமர்ப்பிக்கிறாங்க. 2024 டிசம்பரில் தான் இவங்க கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் கழித்து இந்த திட்டத்தை வந்து மத்திய அரசுக்கு இந்த திட்ட டிபிஆரை சமர்ப்பிக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு திட்டம் வர மாதிரி போக்கு காட்டு, ஆனால் வரக்கூடாது. அப்படி அந்த மாதிரி எப்படியெல்லாம் திட்டத்தை வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு டிபிஆர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, 2017 வந்து மத்திய அரசு வந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு தனி ஒரு இது அது தீர்மானம் போட்டு அது ரூல்ஸ் மாற்றிருக்காங்க. 2011 படி இல்லாமல் 2017 போடுறாங்க. இவங்க திட்டத்தை 2024 டிசம்பரில் தான் சப்மிட் பண்ணுறாங்க. அப்போ ஒரு டிபிஆரை தயாரிக்கும் போது அதில் என்னென்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க கூட தெரியாமல் ஒரு திறனற்ற திராவிட மாடல் அரசு தான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தா ஒரு தப்பான 2011 கோவை மாநகராட்சியினுடைய மக்கள் தொகையை வச்சு அடிப்படையில் வச்சு திட்டத்தை தயார் பண்ணி டிபிஆரை தயார் பண்ணி மத்திய அரசுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க இங்கே இருக்கிற 2 ஆணையாளர், மாவட்ட ஆட்சியர், அந்த திமுகவுடைய மேயர்லாம் சேர்ந்து ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கணபதி பஸ் ஸ்டாண்டு டெக்ஸ்டைல் பாலத்துக்குள்ள நின்று இந்த மெட்ரோ ரயில் திட்டம் வரப்போன்னு சொல்லி எல்லா பெஸ்ட்டுக்காரில் போட்டு நான் சீக்கிரம் விரைவில் பணியாரப்போன்னு சொன்னாங்க. இந்த கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போன மாதம் வந்து மத்திய அரசுலேருந்து ஒரு கொறி போட்டு வந்திருக்கு. அதாவது இந்த தகவலெல்லாம் நீ கொடுத்த தகவல் கரெக்டா அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. கேட்டு கொறி போட வந்ததுக்கு அரசியல் செய்கிற கோசரம் என்ன பண்ணுறாங்க இவங்க, மத்திய அரசு வந்து வேண்டிய திட்டத்தை நிறுத்திட்டான்னு சொல்கிறாங்க. அவங்க கேட்டது கொறி. அதாவது என்னென்ன காரணம் இதெல்லாம் வந்து இருக்குது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க திட்டமே பார்த்தீங்க எப்படின்னா, உக்கடம் ரயில்வே இது ஸ்டேஷனு, ராம்நகர், காந்திபுரம், அப்புறம் சத்திரோடு போய் அப்படி சரவணம்பட்டி வரைக்கும் வெளியம்பாளையம் வரைக்கும் வருதுங்க. இப்போ டவுனால் இங்கெல்லாம் இருக்க ஒரு மெட்ரோ ரயிலுக்கோசரம் கோவையை அழிச்சிட்டு மெட்ரோ ரயில் கட்டுற மாதிரி பண்ணியிருக்காங்க. எப்படி டவுன் ஹாலு, உக்கடம் பகுதிக்கு அத்தனை வீடு எடுத்துகிட்டு மெட்ரோ ரயில் திட்டம் எப்படி கொண்டு வருவோம், அதெல்லாம் தான் ஒரு கொறி போட்டிருக்காங்க. இருக்கிற மக்களெல்லாம் துரத்தி விட்டுட்டு இருக்கிற பில்டிங்கெல்லாம் இடிச்சு போட்டு மெட்ரோ ரயில் திட்டம் வரணுமான்னு மத்திய அரசு ஒரு கொறி கேட்டிருக்கு. இந்த மாதிரி கொரியெல்லாம் மறைச்சிட்டு இவங்க வேணும்னே மத்திய அரசு திட்டத்தை கேன்சல் பண்ணி பொய்யான தகவல் மக்கள் மத்தியில் பரப்பிட்டு இவங்க அரசியல் லாபத்தை தேடுறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அதாவது ஒரு திட்டம் வந்துன்னா கோவை வாழ் மக்களை புறக்கணிக்கிறதுக்கு, அதாவது சென்னைன்னா இந்த முதலமைச்சர் விட்டுருவாரா? நாங்கள் முதலமைச்சரை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறோம், சென்னைக்கு மட்டும் இங்கே பார்த்து பார்த்து பண்ணுற நீங்கள் கோவை ஏன் இப்படி புறக்கணிக்கிறீங்க? ஏன் இங்கே எல்லாம் ஏடிஎம்கே ஓட்டு போட்டாங்கன்னா ஏன் அவங்கள வரி கட்டுறது இல்லையா?
இவங்க வந்து <coughs> பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம் காட்சியில் பார்த்தீங்கன்னா பாலம் எல்லா பக்கம் பாலம் கொண்டு வந்தால் ஸ்மார்ட் சிட்டி டெவலப் கொண்டு வந்தா ஒரு டிபிஆர் தயாரித்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பிச்சு போட்டு கம்முன்னு உட்காந்துட்டாங்களா? ஒவ்வொரு வீட்டுக்கு செய்கிற மாதிரி அன்றைய அமைச்சர் முதலமைச்சர் வேலுமணி எடப்பாடியார் வந்து ஃபாலோ பண்ணி திட்டத்தை கோயம்புத்தூர் கொண்டு வந்தாங்க. ஏன் இவங்க போய் 2024 டிசம்பர் அமைச்சு போட்டு 8 மாதம் 10 மாதம் என்ன விட்டுருந்தா ஒரு வருஷமாக போய் ஃபாலோ பண்ணியிருக்கோம்ல. அப்போ கொரியெல்லாம் அப்பயே இது பண்ணியிருக்கோம்ல, பார்க்கவே இல்லை. ஏன்னா திட்டம் வரக்கூடாதுன்னு தானே திமுக அரசு முடிவு பண்ணி பண்ணியிருக்குது. அப்போது மக்களை ஏமாத்துறக்கோசரம் மத்திய அரசு திட்டத்தை வேணுட்டே வந்து தள்ளுபடி பண்ணிச்சு நிறுத்திட்டாங்கன்னு பொய்யான தகவல் சொல்லி அதுக்கு ஆர்ப்பாட்டம் வேறு. இதுக்கு கூட்டணி கட்சிங்க அதுக்கு அவங்க ஜாலரா ஒரு பொய்யான தகவல் மக்கள் பற்றி பரப்பி ஏமாற்ற பார்க்குறாங்க. காங்கிரஸ் கம்யூனிஸ்டெல்லாம் சேர்ந்து மக்களை திசை திருப்ப பார்க்குறாங்க. இந்த திட்டத்தை சரியான முறையில் பொய்யான தகவலை கொடுத்து, அதாவது டிபிஆர் தப்பான டிபிஆர் கூட சும்மா 10,500 கோடி சும்மா அப்படியே கொடுத்துருவாங்களா? ஒரு 10,500
இப்போ உள்ள கூட்டத்தில் இப்போ என்ன பண்ண போறீங்க இப்போ இது சம்பந்தமா?
கூட்டத்தில் நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இது வந்து வேண்டுமென்றே எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம் இந்த மெட்ரோ ரயில் கோவை மெட்ரோ ரயில் திட்டங்கிறக்கோசரம் இவங்க இந்த திட்டத்தை வந்து இது பண்ணிட்டாங்க.
பொய் செய்தி பரப்பு.
நான் என்ன கேட்குறோம் அப்படின்னா, முறையான டிபிஆர் ரெடி பண்ணி கண்டிப்பாக மத்திய அரசுக்கு மறுபடியும் ஒரு சிறப்பு தீர்மானம் கோவை மாநகராட்சி போட்டு தீர்மானத்தை வந்து அதாவது புது டிபிஆர் தயார் பண்ணி கொடுக்கணும். ஏடிஎம்கே சார்பாக வந்து ஸ்பெஷல் தீர்மானம் இன்னைக்கு போடணும்னு கேட்குறோம்.
இப்போ அவங்க நிறைவேற்றினாட்டி
நிறைவேற்றாட்டி கண்டிப்பாக இது மக்கள் மத்தியில் கொண்டு செல்லி திமுக ஆடுகின்ற நாடகத்தை மக்களுக்கு இப்போ வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் அப்படின்னா, ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஏன் உரிமையாக சொல்கிறோம் அப்படின்னா, கோவையின் வளர்ச்சியை நாங்கள் கண்முடி காமிச்சிருக்கோம். அதாவது கடந்த 4.5 ஆண்டு காலம் எஸ்பி வேலுமணியன் வந்து கோவை மாநகரில் வந்து அவ்வளோ பெரிய வளர்ச்சி கொடுத்துருக்கோம். இவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததும் கூட நடைமுறை முடியலையே இவங்களால. 2020 வந்து திட்டத்தை கொண்டு வரோம், மெட்ரோ ரயில் திட்டத்தை சர்வே பண்ணி ரெடி பண்ணி கொடுக்க டிபிஆர் ரெடி பண்ணுன்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் அது இவங்க நிறுத்தி போட்டு வந்த திட்டத்தை இவங்க கையில் விட்டு போட்டு நிற்கிறாங்க. இவங்க திமுக அரசு, கையிலாக திராவிட மாடல் அரசு. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, கோயம்புத்தூர் டெவலப் எவ்வளோ ஸ்மார்ட் சிட்டி கொடுத்துருக்கோம், பாலம் கொடுத்துருக்கோம், ரோடு கொடுத்துருக்கோம், அவ்வளோ திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்க? திமுக காரங்க என்ன அப்படின்னா அவங்க குடும்பத்துக்காக ஆட்சி நடத்துவாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோவை மக்களின் வளர்ச்சிக்காக மட்டுமே ஆட்சி நடத்துது. அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இந்த திராவிட மாடல் திமுக அரசுக்கும் இது வந்து ஒரு வித்தியாசம். ஆனால் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த பிரச்சனையை வந்து அரசியலாக்காமல் கோவை மக்களின் வளர்ச்சியை முன்னிட்டு, ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் போங்க, எவ்வளோ டெய்லி மேட்டுப்பாளையம் ட்ரெயினில் எவ்வளோ கூட்டம் வராங்க, மெட்ரோவில் போகும். இல்லை இப்போ அவினாசி ரோடில் போய் கொண்டு வந்துட்டீங்க, திருப்பூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்களேன். தொழில் நகரம் எவ்வளோ பெரிய எக்ஸ்போர்ட் திருப்பூர் நகரம் இருக்குது, ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அந்த மாதிரி திருப்பூருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க ஏர்போர்ட்டில் வந்து அப்படி பண்ணலாம்ல. விட்டு போட்டு சும்மா ஊருக்குள்ள இருக்கிற வீடெல்லாம் இடிச்சு போட்டு மக்களெல்லாம் ஊர் விட்டு துரத்தி போட்டு எங்கே போய் ட்ரெயின் ஓட்டி எவன் ஏறுவான்? அதே மாதிரி பொய்யான தகவல் உதாரணத்துக்கு ஒன்றே சொல்கிறேங்க, டெய்லி 6 லட்சம் பேர் 5.9 லட்சம் பேர் ட்ரெயினில் போவானா? 55 கிலோமீட்டர் இருக்கிற சென்னை வந்து இன்றைக்கி பிப்ரவரி 2021 வந்து 4 லட்சம் பேர் ஏறி இருக்கான். அங்கேயே இப்போதான் படிப்படி ஏறுறான். அப்போ ஆரம்பத்தோடனே 6 லட்சம் பேர் ஏறுவாங்கன்னு பொய்யான தகவல் கொடுத்தா கண்டிப்பாக வந்து இதில் குறிப்பிட்டு தான் வரும். அதனால் தொடர்ந்து மக்களை ஏமாற்றாமல் முறையான டிபிஆர் தயார் செய்து மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டுங்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோரிக்கை. இதை தவறினால் மாண்புமிகு அண்ணன் எஸ்பி வேலுமணி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கோவையில் நடைபெறும் என்பதை எடப்பாடியிடம் பர்மிஷன் வாங்கி எஸ்பி வேலுமணி தலைமையில் கண்டிப்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெறும் என்பதை தெரிவிச்சுக்கணும்.